ரெடிமேட் மாவு வாங்கி இட்லி தோசை வாங்கி சாப்பிடுபவரா நீங்கள்? கட்டாயம் இந்த வீடியோவை பாருங்க. தினமும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு வாங்கி யூஸ் பண்றீங்களா? இதை பார்த்தா இனி வாங்கவே மாட்டீங்க. உலக ஆராய்ச்சியாளர்களால் காலை உணவுக்கு மிக சிறந்த உணவு என்று கருதப்படும் ஆரோக்கிய உணவாக இட்லி தான் முதலிடத்தில் இருக்கின்றது. அதற்கு மிகவும் முக்கியமான காரணம் என்னவென்றால் இட்லியில் நாம் எண்ணெய் சேர்ப்பதில்லை. அதோடு இந்த இட்லி நீராவி மூலமாக சமைக்கப்படுகின்றது. அதுதான் இதில் இருக்கும் மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம். இதனால் செரிமான கோளாறோ அல்லது கொலஸ்ட்ரால் பிரச்சனையோ ஏற்படாது என்பதனால் தான் இட்லி மிகச்சிறந்த காலை உணவாக கூறப்படுகின்றது. ஆனால் இன்று நேரமின்மை மற்றும் சோம்பேறித்தனம் போன்ற காரணத்தினால் நாம் இட்லி தோசைக்கு பயன்படுத்தும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு நமது ஆரோக்கியத்திற்கு வேட்டு வைக்கின்றது என்பதை அறியாமலேயே நாம் அதை தினந்தோறும் பயன்படுத்தி வருகின்றோம். இதற்கு முன்பாக ஆட்டுக்கல்லில் தான் மாவு அரைத்து சாப்பிடும் பழக்கம் நமக்கு இருந்து வந்தது. கிரைண்டர் வந்த பின்பு ஆட்டுக்கல்லில் வீட்டில் காட்சி பொருளாக மட்டுமே இருக்கின்றது. பலருடைய வீடுகளில் பின்புறத்தில் குப்பையாகத்தான் இருக்கின்றது. ஆட்டுக்கல்லில் மாவு ஆட்டும் முன்னரும் மாவு ஆட்டிய பின்பும் சுத்தமாக கழுவும் பழக்கம் நம்முடைய வீட்டு ஆட்களுக்கு இருந்தது. ஆனால் கடைகளில் மாவு விற்க ஆட்டுவதற்காக அவர்கள் பயன்படுத்தும் பெரிய பெரிய கிரைண்டர்கள் எவ்வளவு சுத்தமாக இருக்கின்றது என்பது நமக்கு தெரியாது. மாவு ஆட்டுகின்ற போது அதன் பிறகு கிரைண்டரை கழுவுகின்ற பொழுதும் சுத்தமான தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஈகோலி எனும் பாக்டீரியா தாக்கம் அதிக அளவில் ஏற்படும். இது மாவு ஆட்டுகின்ற பொழுது இட்லி தோசை மாவிற்குள் அடைக்கலமாகிவிடும். இந்த ஈகோலி பாக்டீரியா தாக்கத்தினால் நாள்பட்ட வயிற்றுவலி, உடல் வறட்சி, வாந்தி, மயக்கம், இரைப்பை நோய், தலை சுற்றுதல் ஆகிய உடல் நல அபாயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வேக வைத்தாலும் அழிவதில்லை. தினமும் இட்லி தோசை தான் சாப்பிடுகின்றோம். பிறகு எப்படி நமக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்று நீங்கள் நினைக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் வெளிக்கடைகளில் வாங்குகின்ற இட்லி மாவுதான். ஈகோலி எனும் பாக்டீரியா நீங்கள் மாவை வேக வைத்தாலும் கூட முழுமையாக அழிவதில்லை என்பதுதான் இதில் உள்ள சோகமான விஷயமே. கடைகளில் நாம் வாங்குகின்ற மாவினால் தான் இந்த பிரச்சனைகள் என்றால் பாக்கெட்டில் அடைக்கப்படுகின்ற இன்ஸ்டன்ட் மாவிலும் இதைவிட அதிக பிரச்சனைகள் இருக்கும். கால்சியம் சிலிகேட் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு மிக வேகமாக கெட்டு போய்விடக் கூடாது என்பதற்காகவே கால்சியம் சிலிகேட்டை சேர்க்கின்றன. இதனால் மாவு சீக்கிரம் கெட்டு போகாது. ஆனால் இந்த காரணத்தினால் உங்களுடைய செரிமான மண்டலத்தில் பாதிக்கப்படும். இதைத் தொடர்ந்து அஜீரண கோளாறுகள், வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுவலி போன்றவை உண்டாகும். நாமே பணம் கொடுத்து உடல்நல கோளாறுகள், ஆரோக்கியமின்மை போன்றவற்றை ஏன் நாம் விலை கொடுத்து வாங்கிக் கொள்ள வேண்டும்? வெறும் அரை மணி நேரம் மட்டுமே செலவிட்டால் போதும். தரமான இட்லி மாவு வீட்டிலேயே நம்மால் தயாரித்துக் கொள்ள முடியும். ஆனால் வெறும் 30 மற்றும் 60 ரூபாய்க்குள்ள மாவு கிடைக்கின்றது என்பதற்காக கடைகளில் ரெடிமேட் மாவு வாங்கி சமைப்பதை முதலில் நிறுத்துங்கள்.